சினிமா எடுத்தேன் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ் செக்கு இவர் போடலையா சிரிப்பான் வாங்கறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சுட்டு இருப்பான் அந்த செக்கு செக் அங்கே போய் நில்லுன்ட்டு அந்த ஏன்னா இந்த ஆள் கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா அதனால தப்பா எடுத்துக்காதீங்க இல்லை இல்லை அஞ்சலி தேங்க்ஸ் ஃபார் தேங்க்ஸ் ஃபார் ஹெரிவன் அஞ்சலி கொஞ்சம் புடவையை தூக்கி கட்டுமா தடுக்கி விழுந்துட போற ரொம்ப கஷ்டமா இருந்தது சார் பார்க்க எப்படி போறாங்க பின்னாடியே வருது ஒரு மாடுலேஷன் நீங்கள் எங்க பேசினாலும் சரி அது பயங்கர யூனிக்காக இருக்கும் இப்போ ரீசெண்டாக கூட மகாராஜாவில் அது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேடாக இருந்தது ஸோ எங்கே உங் எங்களுக்கு எங்கே ஒரு மேடை கிடச்சாலும் எங்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதில் என்ன யூனிக்னஸ் தனித்தன்மை காமிக்கலான்றதை நீங்கள் பண்ணுவீங்க ஸோ அது அண்ணா சொன்ன மாதிரி நீங்கள் டூ தௌசண்ட் நைன்டீனில் லைன் கிங்லேயுமே இதே ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தீங்க மறுபடியும் அது கொடுத்தப்போ எவ்வளோ ஒரு ஒரு ஃபேசினேஷன் இருந்தது என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு இந்த செகண்ட் இதில் அனைவருக்கும் வணக்கம் நல்லா இருக்கீங்களா சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம் இது நம்ம நடிக்க வந்ததே பெரிய ஆக்சிடெண்ட் தான் எங்கள் தலைவர் முன்னாடி நிற்கிறதும் அது பெரிய பாக்கியம் அது நம்ம மகார்கட்டைக்கெல்லாம் போய் நடிக்க போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் ஆனால் அதை தாண்டி ஃபஸ்ட்டு லைன்கிங்க்கு டூ தௌசண்ட் நைன்டீனில் பேச கூப்பிடும்போது பிரதாப்பாக இருக்கட்டும் டிஸ்னிலேருந்து கூப்பிடும்போது அதை நான் வந்து பெருசாக நினைக்கல அது அது எனக்கு தெரியல இந்த லைன் கிங்கை பற்றி எனக்கு எதுவுமே தெரியல பட்டு நான் வீட்டில் ஸ்பீக்கர் போட்டு பேசையில் என் பையன் லைன் கிங்குக்கு பேச வர்றீங்களான்னு கேட்டோடனே இல்லை சார் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு ஒரு வேலையும் கிடையாது சும்மா சொல்கிறது தான் வேலை இருக்குன்னு உடனே அவங்க எப்பா லைன் கிங்குப்பா அம்மாப்பா சாப்பா எப்பா அக்குனாமட்டாடாப்பான்னு கேட்கன்னு கத்திட்டாங்க இது என்னடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போயே நான் டப் பண்ணேன் நம்மளுக்கு என்னென்னா ஒரு படத்தில் நடிக்கிறோம் இப்போ ஃபஸ்ட்டு போலார் எக்ஸ்பிரஷன் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு படம் வந்து அந்த போலார் எக்ஸ்பிரஸில் வந்து பெரிய பெரிய ஹாலிவுட் எல்லாம் அங்கே இருக்க அனிமேஷன் அந்த இருக்குது கேரக்டருக்கு பேசிட்டு போங்க ஸோ நம்ம ஆக்ட் பண்ணுறோம் நம்ம குரலில் போய் எங்கேயாவது ஒரு பெரிய படத்தில் இந்த டப்பிங் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா இப்போ டிஸ்னியோட அவெஞ்சர்ஸ்லாம் இருக்குது அதில் எத்தனோ ஹீரோஸ் இருக்காங்க ஆனால் அந்த ஹீரோஸ்க்குலாம் நான் பேசினா அவன் அது எடுத்து வந்துக்கிட்டு இருக்கேல இப்படி கையை காட்டி நிற்பாடு நம்மலாம் பேசினா அச்சிரிச்சுருவாங்க அதனால் அதுக்கெல்லாம் பேச முடியாது ஆனால் நம்மளுக்கு எது பேசினா நல்லாயிருக்கும்னு நினைக்கும்போது எனக்கு இந்த டீமோன் வந்துச்சு ஸோ இந்த டீமோனுக்கு நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பேசினேன் அது டூ தௌசண்ட் நைன்டீனில் அக்செப்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு எனக்கு என்னமோ ஒரு பதினஞ்சு இருபது ஹிட் படத்தில் நடித்த மாதிரி இது பெரிய பெருமையாக இருக்குது எனக்கு அதுலேருந்து அவங்க டிஸ்னிலேருந்து லண்டன்லேருந்து வர கிஃப்டாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் எங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணாமே வச்சுருக்காங்க ஏன்னா இட்ஸ் ஃப்ரம் டிஸ்னி அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு பார்ட்டு நம்ம அணிலா எறும்பா ஒரு சாண்டா என்னன்னு தெரியல பட் அந்த டிஸ்னியில் நம்ம ஒருத்தர் இருக்கோம் அப்படின்னு ஒரு செக்கு வந்தால் கூட ஒரு டிஸ்னின்னு போட்டிருக்கு செக் கூட போடலி ஏ படுக்கிறப்ப செக்கு கூட அப்படியே வச்சிருக்கா இன்னும் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காயா செக்கு

ஸோ இந்த டிஸ்னிங்கிறது ஒரு பெரிய விஷயம் அது டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ணது அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் திருப்பி எனக்கு விவேக் பிரதாப் எல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னாங்க ஸோ அந்த இதில் சஸ்டைன் இருக்க ஒரு நல்ல விஷயமே நல்லா இருக்குது அப்போ பேசும்போது நல்லா இருந்துச்ச குரல் இப்போ வேறு மாதிரி பேசின ஆளே சரியில்லை அப்படின்னு இல்லாமல் இப்பையும் அதே குரலில் இந்த டிஸ்னியில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் முஃபாஸ் ஆல எங்கள் தலைவர் என் தம்பி அர்ஜுன் அப்புறம் ரோபோ செல்வன் வி டிவி இவங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த தமிழில் இந்த டிஸ்னியோட படத்துக்கு நான் பேசினது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்றாக இருக்கும் இதுக்கடுத்து டாக்காவாக எடுத்தாலும் சரி எங்கள் டீமோன் பூமாவாக எடுத்தாலும் சரி டிஸ்னியில் அப்போ நான் இருப்பேன் அப்படியே இல்லாட்டியும் யாராவது தப்பின்னு பேச வந்தால் அவங்கள நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அந்த கேரக்டருக்கு நான் தான் பேசுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லி இந்த ஒரு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த டிஸ்னிக்கும் விவேக்குக்கும் பிரதாப்புக்கும் எங்கள் சக நடிகர்களுக்கும் இந்த வாய்ஸோட டேலண்ட்டை பெருசாக பண்ணணும்னு இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ண உங்களுக்கும் என்னோட நன்றி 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 தேங்க்யூ யங் ரஃபி ரஃபிகி அப்படின்ற கேரக்டர் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க நம்முடைய வி டிவி சார் ஆக்சுவலி வி டிவி கணேஷ் சார் மீட் பண்ணுறது வரைக்கும் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் படத்துக்காக தான் அவருடைய பேசுகிறாரு அவரோட வாய்ஸ் வந்து அப்படி அந்த ஒரு டோனில் எடுத்து பேசுகிறாரு அப்படின்ட்டு பட் நிஜ லைஃப்லையுமே அப்படி தான் பா அப்படி நேரில் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆகிடுச்சு அதையும் தாண்டி இப்படி ஒரு இந்த குழந்தைங்களுடைய ஃபிலிமில் வந்து அவர் ஒரு கேரக்டர் பேசிருக்கார் அப்படின்றப்போ ஐ திங்க் அது இன்னொரு லெவல் எக்ஸைட்மெண்ட் எப்படி பேசியிருப்பாரு ஹவு இட் உட்ஹ் டேர்ன்ட் அவுட் அப்படின்ட்டு ஸோ இஸ் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வாக்கிங் வித் ஆனால் இந்த மொகாசால குரங்குக்கு அந்த தான் பேசுனா கரெக்டாக இருக்குன்னு செலக்ட் பண்ண அத்தனை தேர்வாளர்களுக்கும் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ குட் ஈவினிங் எவ்ரிபடி ஆக்சுவலி இப்போ தான் எனக்கு தெரியும் இந்த கேரக்டர்லாம் இதில் பேசியிருக்காங்க ஏன்னா என்னை இது வரைக்கும் நான் இல்லை ஏன்னா என்னை டப்பிங் குடும்பம் கூட இந்த விவேக் வந்து ஒன்றுமே சொல் இந்த ஒரு யங் முப்ப இது ரஃபிக்கு நீங்கள் தான் பேசணும் சார் சரி டிஸ்னி ஆச்சு சரி போய் பேசலாம் அப்படின்ட்டு வந்து பேசுனேன் உண்மையில்லையா அது பேச பேச எனக்கு அது உள்ளே இருக்க வார்த்தைங்கள்லாம் பசங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏன்னா அந்த கிங்கையே கலாய்க்கும் அந்த குரங்கு ஒரு கொம்பை வச்சு கெங்குக்கு திடீர்னு டேஞ்சர்னதும் இறங்கி சண்டை செய்யும் இப்படிலாம் பார்த்ததும் நிஜ வாழ்க்கையிலே நம்மளுக்கு அதில் நிறைய அர்த்தங்கள் சேருது அது இந்த குழந்தைங்களுக்கு செம்ம ரீச் ஆகுன்றது அப்போ தான் தெரியுது அப்போ தான் அதே மாதிரி தான் இங்கே வந்த பிறகு இதை தெரியுது இவ்வளோ கேரக்டர் இது உள்ளே பேசியிருக்காங்க அப்படின்னு ஏன்னா அந்த ட்ரெய்லர் அதெல்லாம் பார்க்கும்போது கூட நான் அவ்வளோவா ரோபோஷாங்கர் சிங்கம் புலி இவங்க தான் கழிச்சு பேசியிருப்பாங்க நினச்சேன் அப்புறம் பார்த்தா அண்ணா இருக்கார் எல்லாமே சூப்பர் வாய்ஸ் இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த அளவுக்கு இந்த இந்த படம் டிஸ்னி இது ஆல் ஓவர் த வேர்ல்டு யூனிவர்ஸ் ரிலீஸ் இது ஆனால் இந்த தமிழில் எடுத்துக்கின ஒரு ஸ்ட்ரெயின் தட் மீன்ஸ் தட் விவேக் ஒவ்வொரு வாய்ஸையும் பெக்குலியர் எடுத்து தனியாக அவங்கவுங்கள அப்ரோச் பண்ணி பேச வச்சது பெரிய விஷயம் ரியலி ஆட்ஸ்அப்ட் டு விவேக் இது டிஸ்னியே தெரிஞ்சுக்கணும் மாதிரி டிஸ்னிக்கு இன்னொன்று ஆகும் இது தமிழில் தான் பெரிய கலெக்ஷனும் ஆகும் ஏன்னா அந்த அளவுக்கு அதில் இருக்காங்கன்னு சொல்ல வரேன் ஏன்னா அது ஒரிஜினல் லைன்ஸ்லாம் பேசவே முடியாது ஏன்னா ஆஃப்ரிக்கனில் பாட்டி இருப்பாங்க ஜொக்கா அந்த அளவுனால் கரெக்டாக பாடுறாங்க பின்னாடி இருந்துட்டு சார் இன்ஜினியர் ரூம்லேருந்து ஏன்னா இந்த பாட்டை பாடிடுங்க ஒன்று நான் எந்த பாட்டியா அதில் வரும் கேட்டிங்கன்னா தமாட்டம் ஆஃப்ரிக்கன் லாங்குவேஜ் அது பாடம் வெஸ்டார் என்ன இது என்ன ஆகிப்போச்சுன்னா ட்ராவலில் இருக்கும்போது ஃப்ளைட்டில் இது போட்டு நான் பாட்டு பாடினே இருக்கேன் பக்கத்தில் ஒரு பொண்ணு பேஜார் ஆகிடுச்சு இது என்ன லாங்குவேஜ் சார் இட்ஸ் லைன் கிங் அப்படின்னு ஸோ அந்த அளவுக்கு மெமரி சிப்பில் ஏறிடுச்சு அந்த சாங்ஸ்லாம் ஸோ பசங்களுக்கு அப்போ எவ்வளோ கேட்சியாக இருக்கும் அப்படின்றது தெரியும் ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய ஹிட்டாகவும் அதுதான் இந்த லாங்குவேஜஸில் நம்மளது தான் பின்னிடும் ஏன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருங்க பேசியிருக்காங்க இன்க்ளூடிங் மீ ஸோ அதனால் இந்த கதையை இப்படி தான் பேசும் இதை விட்டுட்டு நான் சினிமா எடுத்தேன் படித்தேன் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ் செக்கு இவர் போடலையா யாவனாது சரிப்பா வாங்கறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சிட்ருப்போம் அந்த ஆள் செக்கு வருது அங்கே போய் நில்லுன்ட்டு அந்த ஏன்னா இந்த ஆள் கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா அது நல்ல தப்பாக எடுத்துக்காதீங்க தப்பாக எடுத்துக்க இல்லை இல்லை அஞ்சலி தேங்க்ஸ் ஃபார் ஹெவ்யன் தேங்க்ஸ் ஃபார் ஹெவ்ரியன் அஞ்சலி கொஞ்சம் புடவையை தூக்கி கட்டுமா தடுக்கி விழுந்துட போகிறேன் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சார் பார்க்க இப்படி போடுறாங்க பின்னாடியே வருது ஒரு மீட்ரு தேங்க்யூ சார் தேங்க்யூ இன்னும் எதுவும் பண்ணலனு நினைச்சு தேங்க்யூ சார் தேங்க்யூ மைக் அவங்க